சிலருக்கு நேரம் நல்லா இருந்தால் அவங்க திருடினாலும் கூட பிழை இல்லாமல் தப்பிச்சிருவாங்க. அதாவது ஒரு கூலியாள் ஒரு அரண்மனைக்கு வேலைக்கு போகிறார். அங்கே மகாராஜாவோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா ஓஹோன்னு இருக்குது. செல்வத்துக்கு பஞ்சமில்லை, வேறு எதுக்குமே பஞ்சமில்லை. அவரே ராஜா, அவரே மந்திரி, ஏகபோக சொத்து கிடக்குது. எக்கச்சக்க அவர் விருப்பப்பட்டதை சாப்பிட்றாரு, விருப்பப்பட்ட இடத்துக்கு போகிறாரு, வராரு. அவருக்கு பணியாடிட்டு இருந்த இந்த பணியாள் பார்த்தீங்கன்னா, ஆகா பிறந்தா இப்படி பிறக்கணும், நம்ம எல்லாம் என்னடா வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவருக்குள்ளே வர ஆரம்பிக்குது. சரி, நம்ம ராஜா மாதிரி வாழலினாலும் ராஜாவுக்கு கீழனாவது வாழ்வோமே, இந்த செல்வமெல்லாம் நம்மக்கிட்ட இருந்தாலும் நம்மளும் இதே மாதிரி சந்தோஷமாக ஆடல் பாடலாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே தோன்ற ஆரம்பிக்குது. அதுக்கு அவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி கூலி வேலை செஞ்சாலும் இந்த மாதிரி ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியாது, ஏதாவது ஒன்று குறுக்கு வழியில் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலை செஞ்சிகிட்டு இருந்த அரண்மனை கஜானாவை நோட்டமிடுறாரு. அதில் திருடவும் ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அதிலிருந்த செல்வத்தை எடுத்துக்கிட்டு வந்துடுறாரு. இவர் செஞ்ச முதல் திருட்டே அதுதான். மற்றபடி அந்தளவுக்கு நல்ல மனிதர், மதிக்கத்தக்கவர், மரியாதைக்குரியவர். அவருடைய நடவடிக்கை அனைத்துமே அனைவருக்குமே சந்தேகம் வராதபடி அந்தளவுக்கு ஒரு நல்ல குணம் கொண்டவர்னே சொல்லலாம். இந்த தீய ஆசை அவர் மனதில் பட்டதுனால அந்த எண்ணங்கள் அவரை திருடனாக மாற்றுது. ஆனால் அவருடைய நேரம் சரியாக நல்லாக இருந்து அந்த திருட்டிலிருந்து இவர் எப்படி வெளிவந்தார்? அதாவது இவருடைய ஒரு கட்டத்தில் அந்த நகைகளை திருடிடுறாரு. திருடி அந்த செல்வத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வழியில் யோசனை பண்ணிக்கிட்டே போகிறாரு. ஆகா, அவசரப்பட்டு திருடிட்டோமோ, இதை என்ன பண்ணலாம், திருப்பி கொண்டு போய் கஜானாலேயே வச்சிடலாமா, இல்லை நம்ம இதை விற்று நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஆடம்பர வாழ்க்கை வாழலாமா, இல்லை நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம மனைவிக்கான நம்மளை ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிற பல சிந்தனையில் சிந்திச்சுக்கிட்டு வீட்டை நெருங்கி போயிட்டார். உடனே வீட்டை நெருங்க நெருங்க இவருக்கு பயம் அதிகமாகுது. மனைவிக்கு தெரிஞ்சால் அவள் நம்ம மேலே வச்சுக்கிற மதிப்பு மரியாதையெல்லாம் கரைஞ்சி போயிடும், அதனால் இந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன செல்வத்தை இவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கி போடவும் மனசு வரல, மறுபடியும் கொண்டு போய் வைக்கவும் மனசு வரல, மனைவிக்கிட்ட சொல்கிறதுக்கும் தயக்கமாக இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு யோசனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டினுடைய பின்பகுதியில் ஒரு காலி நிலம் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா போய் தோண்டி அந்த மண்ணுக்குள்ளே இந்த நகையை புதைச்சி வச்சிட்றாரு.
இந்த புதைச்ச நகையை பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் வீடு இருக்கிறது ரோட்டோரத்தில், அந்த ரோட்டை ஒட்டின மாதிரி அந்த நிலம் இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை, அந்த ரோட்டை ஒட்டின மாதிரி நிலத்தை தோண்டி அங்கே அந்த நகையை புதைச்சிட்றாரு. உடனே பார்த்தீங்கன்னா புதைச்சிட்டு வந்து மனுஷன் பதஷ்டத்துலேயே படுத்து தூங்கிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாய் ஒன்று வளர்க்குறாரு. அந்த நாய் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் அந்த புதைச்சி வச்ச இடத்தையே போய் அந்த நாய்க்குட்டி படுக்கிறதுக்கோசரம் மண்ணை பறிச்சிருக்குது. அந்த மண்ணை பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் அந்த செல்வத்தை வச்சுருந்த பை பார்த்தீங்கன்னா நாயினுடைய காலில் மாட்டி வெளியே வந்து விழுந்துருது. அந்த நாய் பார்த்தீங்கன்னா, சரி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு ஏதாவது உணவு கிடச்சிருச்சாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த செல்வத்தை வச்சுருந்த பையை பார்த்தீங்கன்னா புரட்டுது, என்னென்னமோ பண்ணுது. ஒரு வகையில் அந்த செல்வத்தை வச்சுருந்த பையும் கிழிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் நாய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி நம்மளுக்கு விளையாட்டு ஜாமானம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் தன்னுடைய வாயினாலேயே கவ்விட்டு அங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சந்தை பகுதி, அந்த இடத்துக்கு இந்த பையை தூக்கிட்டு போய் விளையாட்டு போக்கில் இந்த நாய் கூட இன்னும் 2-3 நாய் சேர்ந்துக்கிட்டு அந்த நகைகளை அங்கேயே கடித்து குதறி சந்தை பகுதியில் போட்டு வந்துடுது. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு பிச்சைக்காரர் பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள் செஞ்சிட்டு இருந்ததை கவனிச்சுட்டு அருகில் வந்து, இது என்னடா இது, செல்வத்தை போய் இந்த நாய்கள் இப்படி கடித்து குதறிட்டு இருக்குதே, யார் பறி கொடுத்தாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் அந்த செல்வத்தை கைப்பற்றாரு. அவருக்கும் ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு ஆசையாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது, ஒரு மாதிரி உறுத்தலாகவும் இருக்குது. இது யாருடைய செல்வமோ, எதற்கோசரம் பயன்படுத்த வச்சுருந்தாங்களோ பாவம், இப்படி கொண்டாந்து இந்த நாய்கள் எடுத்துகிட்டு வந்து இப்படி கடித்து குதறிடுச்சே, இல்லை வழிப்போக்களுக்கான யாராவது விட்டுட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பம் அவருக்குள்ள இருந்தாலும் ஒரே மனசா இதை நம்ம கொண்டு போய் காவல்துறையினரிடம் ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் அந்த செல்வத்தையெல்லாம் எடுத்து கொண்டு போய் காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிட்டாரு. அந்த காவலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த செல்வத்தை காணோன்னு சொல்லி எந்த ஒரு புகாருமே இந்த ஊர்லேருந்து வரல. இது ஏதோ வேறு ஊர்க்காரங்க இங்கே ஏதாவது வர்ற வழிப்போக்களுக்கான தவற விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த செல்வத்தை வாங்கி காவல் நிலையத்தில் வச்சுருக்கிறாங்க. சிறிது மாதங்களே கடக்குது. அந்த அரசருக்கும் அந்த கஜானாவை கணக்கெடுக்கிற நேரமும் நெருங்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் தட்டுப்படுது. இது என்னடா நம்ம அந்த அன்னைக்கு நிறைய செல்வம் வச்சுருந்தோம், செல்வம் கம்மியான மாதிரி இருக்குதேன்னு அங்கே இருக்கிற அனைவருமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அதில் அந்த செல்வத்தை எடுத்த நபரும் நிற்கிறாரு. ஏன்னா அந்த நாய் எடுத்துகிட்டு போன விஷயம் இவருக்கும் தெரியாது, அதை அப்படியே விட்டுட்டாரு. உடனே இவருக்கு ஒரே பதஷ்டம். ஆகா, மன்னர் கண்டுபிடிச்சிருவாராட்டிருக்குதே, நம்ம சரியாமல் தப்பு பண்ணிட்டோம், மன்னர் காலியை கூட விழுந்துடலாமோ அப்படின்னு பல யோசனை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன்னர் யாரையுமே எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. ஏன்னா மன்னர் அனைவர் மேலே வச்சுருந்த நம்பிக்கை அந்த அளவுக்கு, நம்ம ஆள்கள் யாருமே இதை தொற்றுக்கோடு இருக்க மாட்டாங்க, அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா காவல் அதிகாரிகளை காது காது வச்ச மாதிரியே கூப்பிட்டு இந்த அறிவிப்பை சொல்லிடலாம் அப்படின்னு காவல் அதிகாரிகிட்ட ஒரு மறைவான சந்திப்பை சொல்லி, இந்த மாதிரி செல்வம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, நம்ம அரண்மனையில் பணிபுரிகிற அவங்களையெல்லாம் விசாரிக்காதீங்க, வேறு ஏதாவது எப்படியாவது காணாமல் போயிருக்குதான்னு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி காவல் அதிகாரிகிட்ட அந்த மன்னர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லி வாயை மூடக்குள்ளாட்டியே மன்னர், இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி மார்க்கெட்டில் ஒரு பையில் செல்வமெல்லாம் கிடந்தது, அது யாருமே தொலைச்சதாக வந்து எந்த ஒரு புகாரும் வரலையே, அதனால் காவல் நிலையத்தில் தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் காண போகிற போக்கில் காண நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போகும்போது தவற விட்டுருப்பீங்களான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வத்தை காட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செல்வத்தை கைப்பற்றின மன்னர் பார்த்தீங்கன்னா, அட ஆமாப்பா, நான் தான் ஒரு வேற ஒரு நாட்டுக்கு போகும்போது செல்வம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போனேன், அப்போ தவறி விழுந்துச்சாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காவல் அதிகாரிகிட்டருந்து திரும்ப எந்த இடத்துலேருந்து திருடு போச்சோ அந்த செல்வம் மறுபடியும் அதே இடத்துக்கு வேற ஒரு மனிதர் மூலிமா வந்துருச்சு. அதாவது உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் நீங்கள் எந்த ஒரு கண்டத்தில் மாட்டினீங்கனாலும் தப்பிச்சு வெளியே வந்துடுவீங்க. நேரம் கெட்டு போச்சுன்னா உங்களை யாருனாலையுமே காப்பாற்ற முடியாது.